உழைச்சி ஒரு இருசக்கர வாகனம் வாங்க முடியாது. இங்க படித்து இங்க நம்மளை இந்தியாவிலேயே பிறந்து இன்றைக்கு கல்லூரி படிப்பை முடித்து இன்றைக்கு விளையாட்டு வீரனாக திகழ்ந்தால் எல்லா 7 மெடல் வாங்கியிருக்கிறது ஒரு ஈழத்து குழந்தை. ஆனா தெற்காசியாவில போய் விளையாடுறதுக்கு பாஸ்போர்ட் கிடையாது, அனுமதி இல்லை. காரணம் அவர்களாக. நானும் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அண்ணன் திருமா அவர்களுடைய சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக வந்தவர்கள் தான். மாண்புமிகு கலைஞர் அவர்கள் இருந்தபோது நாங்கள் அவரிடத்திலே வலியுறுத்தி, நான் குறிப்பாக தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசி, இங்கு துவக்கப்பள்ளி கூட படிப்பதற்கு ஆரம்ப கட்டத்தில் அனுமதி இல்லை, உயர்நிலை பள்ளிக்கு போக முடியாது, உயர்கல்விக்கு வழி கிடையாது. பன்றி குடிசைகளோட கேவலமாக இருக்கும் அந்த குடிசைகள், அவர்களுக்கு அடிப்படை வசதிகள், கட்டமைப்புகள், அது அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சட்டமன்றத்தில் போராடி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசு இங்கு வாழ்கின்ற எமது உறவுகளுக்கு இந்த கூட்டத்தில் கூட என் கோரிக்கை ஏற்கப்பட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களால் ஈழ அகதிகள் குடியிருப்பு என்று சொல்லக்கூடியதை மாற்றி அமைத்து அவர்களுக்கு 3000 வீடுகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்ப பல்லாயிரக்கணக்கான வீடுகள் tamilnadu முழுவதும் இவர்கள் வாழ்கின்ற இடங்களில் கட்டி தந்து கொண்டிருக்கிறோம். அதுல கூட எனக்கு திருப்தி இல்லை. நான் ஆய்வுக்கு போன எல்லா கலெக்டர் ஆபீசர்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு அவர் கழிவறையை வெளியில வச்சிருப்பாங்க. நான் சொன்ன ஒரு வயது வந்த பெண் அல்லது ஒரு இந்த பேய் பிசாசுக்கு பயப்படுற ஒரு இது பொண்ணு, ஒரு சின்ன பையன் எப்படிங்க 12 மணி 2 மணிக்கு வெளியில வந்து அவன் டாய்லெட்டை பயன்படுத்த முடியும்? கட்டி கொடுக்கதான் கட்டி கொடுக்குறீங்க, இன்னும் ஒரு 10 அடி சதுரடி கொஞ்சம் பெரிதா கட்டி கொடுக்க கூடாதுன்னு அதற்கு ஒரு பரிந்துரையும் நான் செய்தேன். நான் எதற்காக இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இங்கு வாழ்ற இந்த மக்கள் அவருடைய தொப்புள் கொடி உறவுகள் உலகம் முழுவதும் வாழ்கின்றார்கள். கனடாவில் ஒரு ஈழத்தமிழர் இன்றைக்கு அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நான் வாழ்த்துக்களை இந்த நிகழ்ச்சியின் சார்பாக சொல்லுகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பல உயர்ந்த பதவிகளை வகிக்கிறார்கள். ஆனால் இந்தியா எமது தாய்நாடு, பன்னெடுங்காலத்திற்கு முன்பு கடல்களால் பிரிக்கப்பட்ட என் ஈழம் என்கிற ஒரு தேசம், அந்த தேசத்தின் உறவுகள் இந்த மண்ணில் எவ்வளவு வலியோடு வேதனையோடு வாழ்ந்து இன்னைக்கும் காலையில 10 மணிக்கு வெளியில வேலைக்கு போயிட்டு மாலை 6 மணிக்குள்ள சிறப்பு முகாமுக்கு திரும்பல அப்படின்னா கியூ பிரான்ச் அடுத்த நிமிஷம் அங்க போய் நிற்பாங்க. இதையெல்லாம் நான் கூட அண்ணன் திருமாகிட்ட வலியோட சொன்னேன். 11 முறை இந்த மக்கள் படுகின்ற துன்பம் துயரங்களை குறித்து நான் இந்த நாட்டுடைய முதலமைச்சரை சந்தித்து கடந்த சில மாதங்களில் பேசியிருக்கேன். சமீபத்தில் ஒரு 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த குற்றம் பாஸ்போர்ட் இல்லாம வந்தது, படகுல வந்தது, இந்த கதையின் கரு அப்ப ஒத்து போகுது. அவர் இது கதை இயக்குனர் என்கிட்ட அந்த கதையும் சொல்லலை, என்ன இது மாதிரி இதை சார்ந்த ஒரு படம் அப்படின்னு. நேற்றுக்கு தான் நான் ரொம்ப கோபமா உணர்ச்சி வயப்பட்டு அந்த மேடையில் பேசினேன். முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைத்தேன், தனித்தமிழ் ஈழம் தான் ஒற்றை தீர்வு என்கிற ஒரு சட்டமன்ற தீர்மானமும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற ஈழ உறவுகள்கிட்ட தமிழ்நாட்டுல, இலங்கையில, யாழ் மண்ணில் வாழ்கின்ற அந்த உறவுகள்கிட்டையும் நீங்க ஒரு பொது வாக்கெடுப்பை ஐக்கிய நாடு சபையின் ஊடாக நடத்தி அந்த மக்களுக்கான ஒரு சுதந்திர தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் டெல்லிக்குரிய நெருக்கடியை தர வேண்டும். அண்ணன் திருமா அதற்கு வழிகாட்ட வேண்டும், தலைமையேற்க வேண்டும். இதை கருத்தைத்தான் நேற்றைய கூட்டத்தில் நான் பேசினேன். அது இன்னைக்கு அப்படியே வந்து பொருந்தது. இந்த கதையும் அதான். அதற்கு பிறகு நான் சொன்னேன், 5 சொன்னேன். அது ஹைலைட்டா நான் சொன்னது இது. இந்த தீர்மானம் திருச்சியில ஒரு சிறப்பு முகாம் இருக்கு. ஏற்கனவே பல முகாம்களை நான் அண்ணன் எல்லா நான் இருந்த பாமக எல்லா கட்சியும் சேர்ந்து போராடி போராடி பல சிறப்பு முகாம்களை மூடிட்டோம். ஆனா இன்னைக்கு ஒரு சிறப்பு முகாம் அங்க இருக்கு. அதை மூடணும். அவங்க மூடிட்டு அவங்க விரும்புற நாடுகளுக்கு உலகம் முழுவதும் எங்க ஈழ உறவுகள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அரவணைத்து அன்பு பாராட்டு இருக்காங்க. லண்டன் ஏத்துக்கிறான், அமெரிக்கா ஏத்துக்கிறான், ஆஸ்திரேலியா ஏத்துக்கிறான், உலகத்துல எல்லா நாடுகளும் ஏத்துக்கிறான். அந்த நாட்டு குடிமகனா இருக்கிறான், வேலை கிடைக்கலன்னா சம்பளம் கொடுக்குறான், வீடு வாடகை இல்லாம கொடுக்குறான், எல்லா உதவிகளும் செய்யறான். ஆனா என் தொப்புள் கொடி உறவு என்று நம்ம பேசுறோம். பக்கத்துல 10 மைல் தூரத்தில் இருக்கிற என் உறவுகள் இந்த மண்ணுல அவ்வளவு வலியோட வேதனையோடு இருக்காங்க. இன்னமும் தமிழ்நாட்டுடைய காவல்துறை உளவு பிரிவு, கியூ பிரிவு கண்காணிப்பின் கீழ்தான் அவர்கள் வாழ்கிறார். இன்னமும் என் ஈழத்து உறவுகளுக்காக நான் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கவன ஈர்ப்பு கொண்டு வந்து 20 நிமிடம் போராடி பேசியிருக்கிறேன். ஒன்றிய அரசு மருத்துவம் படிப்பதற்கு என் ஈழத்து உறவுகளை அனுமதிக்கவில்லை, இன்னும் அனுமதிக்கவில்லை. இப்ப குறிஞ்சிப்பாடி தான் வருதுனால சொல்றேன். ஒரு பெண் புள்ள எம்டெக் படிச்ச பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு 2 சென்ட் இந்த விதிகளை தெரியாம ஒரு 2 சென்ட் நிலம் வாங்குறதுக்கு அது ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. இதை பக்கத்துல இருந்த யாரோ ஒருத்தன் அரசுக்கு போட்டு கொடுத்து இந்த பெண்ணையும் அவங்க அப்பாவையும் 55 நாள் சிறை பிடிச்சாங்க. சிறையில் இருக்கு, கடலூர் சிறை. அவங்க செய்த குற்றம் என்ன? அவர்கள் உழைத்து சம்பாதித்து ஒரு 2 சென்ட் சொந்தமா வாங்கி ஒரு வீடு கட்டிக்கலாம்னு ஆசைப்பட்டது குற்றமா? நான் கேட்கிறேன், நீங்க உலகத்தின் பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள் இந்த மாடா மாளிகை கோடா கோபுரம் கட்டி வாழ்கிறார். என்னுடைய சொந்த பகுதியான நீலகிரி மாற்றான் கைக்கு சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய வணிகம், எங்களுடைய உற்பத்தி, எங்களுடைய தொழில், எங்களுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு, இலக்கியம், இலக்கணம் எல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவர்கள் கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆக எல்லாவற்றையும் இழந்து அவர்கள் வீடு இல்லையா, வாசல் இல்லையா, நிலம் இல்லையா, காணி இல்லையா, உறவுகள் இல்லையா, எப்படி வாழ்ந்த எம் இனம்? அந்த இனம் இங்கு வந்து இவ்வளவு ஒரு துன்பத்தோடு துயரத்தோடு வாழ்கின்ற இந்த வழிகளை எல்லாம் எடுத்து பல திரைப்படங்கள் வெளியிடுவதற்கு முயற்சித்த போது ஒன்றிய அரசு சென்சார் நிறுவனம் தடை செய்தது, தடுத்து விட்டது. கண்டிப்பாக இதற்கு சென்சார் வாங்கியாச்சு. நான் வந்த உடனே பக்கத்துல இருந்த தயாரிப்பாளர் கேட்டேன், வாங்கியாச்சு அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னாரு. ஏன்னா நான் அண்ணன் திரும்ப ஏற்கனவே இதே இடத்துல ஒரு படத்துக்கு வந்தோம். அந்த இயக்குனர் பட்ட வழிகள் வேதனைகளுக்காக ஆமா, தோழர் சேர்க்குவாரா, அதற்காக நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அண்ணங்கிட்ட அனுமதி வாங்கி நான் அறிவிச்சேன். நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அப்படி நம்முடைய வலிகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய வாழ்வியலை, நம்முடைய பண்பாட்டை, கலை கலாச்சாரத்தை அதையெல்லாம் சொல்லும் போது இங்க ஒன்றிய அரசு அதிகாரிகளால் அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆக அந்த மக்கள் படுகிற அந்த துன்பம், அதைத்தான் நேற்றுக்கு நான் 5 சொன்ன முதலமைச்சருக்கு, நீங்க எனக்கு என்ன கூட நிறைய பேர் நண்பர்களே ஒரு சீட்டு வாங்கிட்டு போய் அங்க நிக்கிறாரு, திரும்ப 2 எம்பிக்கு போய் நிக்கிறாரு, 4 எம்எல்ஏக்கு போய் நிக்கிறாரு அப்படின்றாங்க. இந்த 2 எம்பியும் இந்த ஒத்த எம்எல்ஏவும் இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்கும் இந்த மக்களுக்கும் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் என்ன சாதிக்குது என்பதை அப்படி எழுதுறவங்க அப்படி பேசுறவங்க விவாதம் வச்சீங்கன்னா, ஏதோ விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தலித் மக்களுக்கான தலைவர் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கிற கிட்டத்தட்ட 90 கோடி, இன்னைக்கு 140 கோடி மக்கள் தொகையில 80% மேல் இருக்கிற ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக முதல் குரல் கொடுத்த ஒரு ஓபிசி சாராத ஒரு தலைவன் திருமா. அதுபோன்று இன்னைக்கு சட்டமன்றத்தில் நான் சொன்ன, எனக்கு சீட்டு கீட்டு நோட்டு எதை பத்தியும் கவலை இல்லை, இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு இந்த சிறப்பு முகாம் மூடுங்கன்னு சொல்லிட்டு ஈழ உறவுகளையும் சில பேருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஏன் எங்களை நீங்க வந்து ரெட்டை குடிமை வாங்குறீங்க, எங்களை அங்க நாட்டுக்கு தள்ள பாக்குறீங்க, வேற அனுப்ப பாக்குறீங்க விரும்புகின்ற எம் ஈழ உறவுகள், என் தாய்மண், எமது புலிகள் உளவாளிய உறவாடிய மீன் பிடித்த எங்கள் யாழ் அம்பாறை மட்டக்களப்பு திரிகோணமலை வன்னி மண்ணை போய் மிதிக்க வேண்டும் என்று விரும்புகிற என் ஈழத்து உறவுகள் விரும்புகிறவர்களுக்கு இரட்டை குடியுரிமை, இரட்டை அந்த அனுமதி கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.